அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சத்தில் குரு இருப்பதால் இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் குருவின் உச்ச பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்க்கையில் மிக சிறப்பான முன்னேற்றங்களையும் அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்க கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தியும் ஆற்றலும் பெற்றவருமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமாக உச்சம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக உறுதியாக மாற்றிக் கொடுக்கிறார். ஏனென்றால் ராசிக்கு தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறார். 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு பகவான். எனவே அவர் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்குவதோடு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் சிறு நகர்வு கூட மிக கவனமாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருப்பதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான முன்னேற்றத்தை, வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே உங்களுடைய வாழ்வில் சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்திற்கும் நல்ல பலனை கொடுப்பார். கஷ்டம், சிரமம், வேதனையில் இருந்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பகவான் இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் அதற்கு பிறகு முறையாக வக்ரகதியில் பின்னோக்கி வந்து பூர்வ புண்ணியத்தில் அமர்ந்து மீண்டும் உச்சம் பெறப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவானினுடைய அமைப்பு அடுத்த 1.5 ஆண்டுகள் அல்ல, அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி பகவானும் பாதசனியாக அமர்ந்திருப்பார். அதற்கு பிறகு ஏழரை சனியையும் நிவர்த்தி செய்ய போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவானும் சரி குரு பகவானும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாக விலகுவதோடு அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது பொதுவாகவே நவ கிரகங்களிலே குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறாருங்க. எனவே அப்படிப்பட்டவர் ஜென்மத்தை தவிர மற்ற எந்த இடங்களில் வலம் வந்தாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே லாட்டரி யோகம் என்று சொன்னால் ஒருவர் லாட்டரி வாங்கும் போது அதில் மிக பெரிய அளவில் பம்பர் பரிசாக மிக பெரிய அளவிலான தொகையானது கிடைக்கும். இந்த தொகையின் மூலமாக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை அவர் காண முடியும். ஆனால் அதே வேளையில் லாட்டரி வாங்கிய அனைவருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. அதில் யாராவது ஒருவருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். மற்ற லாட்டரி வாங்கிய பலாயிர கோடிக்கணக்கான மக்களில் மற்றவர்கள் ஏமாந்து போகக்கூடிய ஒரு சூழல் தான் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே உறுதியாக லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பொதுவாக இந்த வேளையில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே எந்த விதமான ஏமாற்றமும் இன்றி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். லாட்டரி வாங்கினால் கூட பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஏமாந்து விடுவார்கள். யாரேனும் ஒரு சிலருக்கு தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனால் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய வகையில் யோகஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். பொதுவாக குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வரும்போது ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி சுறுசுறுப்பும் விரைவும் அதிகரிக்கும், எதிரிகள் தொல்லை குறையும், மிக வலுவாக கடன் சார்ந்த தொல்லைகளை சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கக்கூடிய தொல்லைகளை விலக்கி நன்மையை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அடுத்த காரியத்தில் தடைதாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உருவாகும். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் 2, 10, 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை குரு பகவான் வலுவாக பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிறைவாக கைகூடும். திட்டமிட்டதை விட கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் அபரிவிதமாக உருவாகும். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலும் விலகுவதோடு சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமையும். அது மட்டுமல்லாது தனது சொந்த ராசியான தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார நெருக்கடிகள் விலகி குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் நிறைவாக கைகூடும். பெண்மணிகளின் எதிர்பார்ப்புகள் மிக அற்புதமாக பூர்த்தியாகுவதோடு எந்த விதமான காரிய தடையுமின்றி பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்தபடி சுப விரயங்கள் அதிகரிக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவற்ற முறையில் இருந்தாலும் இந்த வேளையில் உங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கர்மஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் குருவின் தினமான வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் எவ்விதமான காரிய தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி வலுவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.